வணக்கம், சாந்தி ரகுராமன். குழந்தை பேர் விஜயகுகன். குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைனா வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்தான். எது சாப்பிட்டாலும் வயிற்றுலேயே நிற்காது, வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்தான். தொடர்ந்து 3 மாசமா நாங்களும் ஆங்கில மருத்துவர் எங்கே எங்கே எனக்கு தெரிஞ்சவங்க எங்கே எங்கெல்லாம் இருக்கவங்க எல்லா இடத்துலையும் மாற்றி மாற்றி காமிச்சு பார்த்துட்டு நிற்கவே இல்லை. எது சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பான். ஆங்கில மருத்துவர் சொல்கிறாங்க, இவன் நடிக்கிறாமா, எல்லாம் குழந்தை எப்படி இவ்வளோ நாள் வாந்தி எடுத்துகிட்டு இருக்கோம், நடிக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அவங்க சொல்கிற எக்ஸ்ரே அது இதுன்னு என்னென்ன சொல்கிறாங்களோ எடுத்து பார்த்து ஒன்றுமே இல்லை, நார்மலாக இருக்கான், அவன் நடிக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்து அவங்க கொடுக்குற மருந்து கொடுத்தாலும் வாந்தி எடுக்கிறான், அவனுக்கு சாப்பாடு கொடுத்தாலும் வாந்தி எடுக்கிறான். எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நாங்கள் வீட்டில் சமைச்சோம்னா இவனால நாங்களும் சாப்பிட முடியாது. ஏன்னா குழந்தை வாந்தி எடுத்துட்டு இருக்கு, பசியோடு இருக்கு, நாங்கள் எப்படி சாப்பிட முடியும்? நாங்களும் ரொம்ப வீட்டில் ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் மாலதின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க, இங்கே போங்க, உடலே நல்ல மருத்துவர் அப்படின்னு நல்லா பார்க்குறாங்க அப்படின்ட்டு. நாங்கள் மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி குணமாக போங்க அப்படின்ட்டு ஒரு இதுவாக தான் வந்தோம். ஆனால் கடவுள் போல் அவங்க எங்களுக்கு குழந்தைய காப்பாற்றிட்டாங்க. வந்து அவங்க தொட்டு தான் பார்த்துட்டு என்னென்ன மிஸ்டேக், பித்தம் தாம்மா இருக்குது குழந்தைக்கு. இங்கே வந்தது மருந்து மாத்திரை எதுவுமே கொடுக்கல. வீட்டில் இருக்கிற சமையல் பொருள் தான், புதினா, கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி விதை, மிளகு, இதை மாதிரி இவங்க வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிற ஐட்டங்களே ஒரு 10-15 வகைகள் வீட்டில் இருக்கிறதே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எப்படி எப்படி அவங்க முறையாக கொடுங்கன்னு சொன்னாங்க. அதை கொடுத்து குணமாக்கணும். நம்மளுக்கு எந்த செலவுமே கிடையாது. கடவுள் புண்ணியத்தில் செலவே இல்லாத ஒரு இயற்கை வைத்தியம்னா இதுதான் உண்மையான வைத்தியம். பாரம்பரியமாக அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி முறைகள் எப்படி இருந்ததோ அது மாதிரி இன்னைக்கு வந்து நடைமுறைக்கு வந்துருக்கிறது ரொம்ப கடவுள் கொடுத்த ஒரு வரம். நார்மல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய தொட்டு நல்லா பார்த்து நல்லா ஆரோக்கியமாக்கி ஒரே நாள் தான் அவங்க வந்து பார்த்தது. மறுநாள்லேருந்து அவனுக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு 12 நாள் ஆகுது. அவன் நல்லா சாப்பிட்றான், விளையாடுறான். டாக்டருக்கும் ரொம்ப நன்றி, கடவுளுக்கும் நன்றி. இந்த மாதிரி மருத்துவர் இருக்கிறது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு நல்லது. இங்கே வந்து ஈஸியாக இப்படி நம்ம வீட்டில் இருக்கிற சமையல் பொருளை வச்சே குணமாக்குறதுனா எவ்வளோ நன்றி சொல்லலாம். இதே மாதிரி மருத்துவரை தேடி வாங்க, எல்லாத்துக்குமே நல்லது. இது மட்டும் இல்லை, இன்னும் பெரிய பெரிய இதெல்லாம் ஈஸியாகவே செஞ்சு கொடுத்துருவாங்க. கடவுள் இவங்களுக்கும் நன்றி சொல்லலாம், இவங்களை நம்மளுக்கு கொடுத்த கடவுளுக்கும் நன்றி சொல்லலாம். நன்றி, வணக்கம்.